கோவை அரசு மருத்துவமனையில் சக்கரை வச்ச நாற்காலி இல்லாதனால நோயாளி ஒருவரை அவரது மகன் இழுத்துச் சென்ற அவலம் ஏற்பட்டுள்ளது. இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்களேன்.
ஒரு வீல் சேர் கிடையாது, ஒன்று கிடையாது.
சௌரிபாளையம் பகுதியைச் சேர்ந்த காளிதாஸ் என்பவர் 84 வயதான தன் தந்தையை கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வந்துள்ளார். அவரை மருத்துவமனையின் 3வது மாடியிலிருந்து கீழே அழைத்து வருவதற்கு 2 மணி நேரம் காத்திருந்தும் சக்கர நாற்காலி கிடைக்கவில்லை. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி மக்கள்கிட்ட பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு. 2 மணி நேரம் காத்திருந்தும் ஊழியர்கள் யாரும் வராததால் வேறு வழியின்றி தன் தந்தையை இழுத்து வந்ததாக காளிதாஸ் தெரிவித்துள்ளார். இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியின் அவல நிலை இதுதான். கோவை அரசு மருத்துவமனையில் இது முதல் புகார் அல்ல, பல பேர் புகார்கள் கூறியிருக்கிறார்கள். ஸ்கேன் சென்டர் போகிறதுக்காகட்டும் இல்லை வேற ஏதாவது சிகிச்சை போகிறதுக்காகட்டும் வீல் சேர் இல்லை அப்படின்றது ஏகப்பட்ட நோயாளிகள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில நாற்காலிகள் அங்கே இருக்கிறதாகவும் கூறப்படுது. அந்த ஒரு சில நாற்காலிகளும் பேஷண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காக 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கேட்கறதாகவும் புகார் வந்துகிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் 52 மாத கால ஆட்சியிலே அரசு மருத்துவமனைகளுக்கு அடிப்படை தேவைங்க, ஒரு அடிப்படை தேவை வீல் சேர், அதை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு திராவிட மாடல் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல வேற தேர்தல் நெருங்க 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 நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் ஏகப்பட்ட நாடகத்தை நடத்தி வருகிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. மக்கள் மேல உண்மையாலுமே இந்த அரசாங்கத்திற்கு கவலை இல்லை என்பதே இதற்கு சான்று. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். 2026 எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆவார். அப்பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்காது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.